அண்மை செய்தி, மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுங்கள் என TVK தலைவர் விஜய் அறிவுறுத்தி இருப்பதாக தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. மக்கள் பிரச்சனையை மையப்படுத்தி மக்களுக்கு இடையூறு இல்லாமல் போராட்டங்களை நடத்த தமிழக வெற்றிக் கழக தலைமையிடம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விரிவான விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெரி. ஜெரி, வணக்கம். முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்கள்ல முக்கிய பிரச்சனைகள், அதாவது நேரடியாக மக்கள் பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனைகளை அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தலைமையில போராட்டம் நடத்த தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்களுக்கு அக்கட்சி தலைவர் விஜய் அறிவுறுத்தலை வழங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே தருமபுரி, கோவை, தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடிய நிலையில அனைத்து மாவட்டங்களிலும் மக்கள் பிரச்சனை இருப்பின் உடனடியாக கையில் எடுத்து அந்த போராட்டத்தை மேற்கொள்ளும்படி TVK தலைமையகம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் விருப்பு வெறுப்பின்றி மக்கள் பிரச்சனையில் தீவிரம், அதனுடைய முழு விவரம் அறிந்து மக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில உரிய அனுமதி பெற்று போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று விஜய் அறிவுரை வழங்கியிருப்பதாக தெரிய வருகிறது. ஆளும் கட்சி, ஆளுகின்ற கட்சி என தவறு செய்திருந்தாலும் தவறு எங்கே நடந்திருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு அதனை அக்கட்சியுடைய தலைமைக்கு தெரியப்படுத்திவிட்டு உரிய அனுமதி பெற்று மாவட்ட தலைநகரிலோ அல்லது பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்திலோ தமிழக வெற்றி கழக தொண்டர்களை ஒன்று திரட்டி பிரச்சனைக்காக குரல் கொடுக்குமாறு விஜய் அறிவுரை வழங்கியிருப்பதாக தெரிய வருகிறது. தொடர்ச்சியாக தஞ்சாவூர், திருவாரூர், மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்கள்ல அடுத்தடுத்து மக்கள் பிரச்சனையை மையப்படுத்தி போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் மாவட்ட செயலாளர்கள் தெரிவிக்கின்றன. கட்சி துவங்கியதிலிருந்தே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிக்கை வாயிலாகவே அரசியல் செய்து வருகிறார் என்று பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்டு வந்தாலும் அந்த விமர்சனங்கள் வலுத்த நிலையில தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் எந்தெந்த மாவட்டங்கள்ல பிரச்சனை அதிகமாக இருக்கிறதோ நேரடியாக மக்கள் பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டறிந்து அதனை தலைமையகத்தில் தெரியப்படுத்திவிட்டு போராட்டங்களை முன்னெடுக்குமாறு விஜய் அறிவுரை வழங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது.